நிறைய பேர் என்கிட்ட சொல்யூஷன் கேட்குறீங்க. சார் இவ்வளோ பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு சார், இல்லை இந்த பொண்ணுக்கு நான் இந்த மாதிரி படிக்க வச்சேன் சார், கல்யாண செலவு பண்ணேன் சார், கடைசியில் பொண்ணு கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை சார், எனக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரில, இன்றைக்கி எனக்கு வருமானம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு கேட்குறீங்க. நான் உங்களோட பல தடவை பல முறை பேசி பேசி பார்த்து நீங்கள் சொன்ன எப்படிடா இவ்வளோ கடன் வந்தது என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்கும் பொழுது கடைசியாக ஒரு கட்டத்தில் சார் இங்கே ஒரு லேண்ட் வச்சுருக்கேன் சார், இங்கே ஒரு வீடு வச்சுருக்கேன் சார், இது வந்து நாளைக்கு எங்கள் பசங்களுக்கு கொடுக்கணும், என் பொண்ணு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது பிரச்சனை வந்ததே அவங்களால தான். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நாளைக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் நீங்கள் தான். அதாவது பிரச்சனையை பிடிச்சிட்டு இருக்கிறதும் நீங்கள் தான், பிரச்சனை உங்களை விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ எப்போவுமேங்க இறைவன் உங்களை பார்க்குறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்க இந்த பிரச்சனைக்குன்னு பார்க்குறாரு. நீங்கள் அந்த பிரச்சனைக்கு கையில் எடுக்காமல் அந்த இடத்த விற்று உங்கள் கடன் அடைச்சி நீங்கள் நிம்மதியாக இருந்தால் அந்த மாதிரி நூறு இடம் நீங்கள் வாங்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி செய்ய மாட்டேங்கிறீங்க. ஸோ சொல்யூஷன் கேட்குறவங்களாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து அதுலேருந்து.